அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் சீஸ்பயரை கொண்டு வரேன் என்று சொல்லியிருந்தார். இதற்கு ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் எங்களுக்கு சீஸ்பயர் தேவையில்லை, அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை, ஆனால் இஸ்ரேல் எங்களுக்கு எதிராக மேற்கொள்கின்ற தாக்குதலை நிறுத்தினால் நாங்கள் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வதை நிறுத்துவோம் என்று சொல்லியிருந்தார். அதையும் ஈரானோட டைமில் 4 AM இடையில இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதல் அனைத்தையுமே நிறுத்தணும், அப்படி அதை மீறி தாக்குதலை நடத்தினால் எங்களுடைய பதிலடிகள் இருக்கும் என்பதை சொல்லியிருந்தார். சுருக்கமாக சொல்லணுமென்றால் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்யும் வரையுமே ஈரானும் பதிலடி தாக்குதலை மேற்கொள்வோம். எப்போது இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்துகிறார்களோ அப்போதும் எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் நிற்கும் என்பதைத்தான் சொல்லியிருந்தார். இப்படி இருக்கையில் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் ஈரான் போரில் நான் சீஸ்பயரை கொண்டு வரேன் என்ற அனௌன்ஸ்மெண்ட்டை செய்த பிறகு இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஈரானுக்கு எதிரான மாசிமான அட்டாக்கை மேற்கொண்டிருந்தார்கள். அதனை பற்றி போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதனை நான் குறிப்பாக சொன்ன விஷயம் என்னென்றால், இப்போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில சீஸ்பயரானது கொண்டு வரப்படுற இந்த நேரத்தில் கடைசி நேரமாக இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒரு பயங்கரமான அட்டாக்கை மேற்கொண்டு இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில் தங்களுடைய கைதான் ஓங்கி இருக்கின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த போரில் தங்களுக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை இஸ்ரேல் தரப்பிலிருந்து உருவாக்க ட்ரை பண்ணுகிறார்கள் என்று சொல்லியிருந்தேன். இப்படித்தான் ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனையில் செய்தார்கள், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா பிரச்சனையில் செய்தார்கள். அப்படித்தான் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையிலும் செய்ய ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இஸ்ரேலுக்கு இதில் மிகப்பெரிய ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும். இஸ்ரேல் தரப்புல இந்த ஈரானுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள் என்பது உண்மையான விஷயம்தான். இதனால் ஈரானுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கு, அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். பட் ஈரான் தரப்புல இருந்து ட்ரம்ப் அவர்கள் சீஸ்ஃபயரை அறிமுகப்படுத்தி விட்டார், இதனால் நாங்கள் பதிலடி தாக்குதலை மேற்கொள்ளக்கூடாது என்ற முடிவை அவர்கள் எடுக்கல. ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்ன மாதிரி தான் இந்த சீஸ்ஃபயரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, இஸ்ரேல் எப்போது தாக்குதலை நிறுத்துகிறார்களோ அப்போது நாங்கள் பதிலடி தாக்குதலை நிறுத்துகிறோம் என்று சொன்னாரல்லோ, அதே மாதிரி தான் இப்போது ஈரான் செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல இந்த ஈரானுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொண்டபடியால் இப்போது பதிலுக்கு ஈரான் தரப்புல இருந்தும் பல பாலிஸ்டிக் மிசைல்களை இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணியிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. எப்படி ஈரானுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டதோ அதே மாதிரியே இப்போது இஸ்ரேலுக்கும் பலத்த சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இஸ்ரேலோட பல பகுதியில் ஏர் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக இஸ்ரேலோட நெகோவ் என்ற பகுதியிலையும் இஸ்ரேலோட பேர் சேபா என்ற பகுதியிலும் பயங்கரமான தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் நிறைய பாலிஸ்டிக் மிசைல்களை ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணியிருந்தார்கள். இதனால் நிறைய கட்டிடங்கள் இடிபாடுகளாக மாறியிருக்கின்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலமே தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. இந்த தாக்குதலால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. இந்த தாக்குதலால் நிறைய பேர் கட்டிட இடிபாடுகளுக்கு சிக்கி இருக்கிறார்கள் என்றும் இஸ்ரேலோட அவசரகால உதவி பிரிவானது இவர்களை மீட்டெடுப்பதற்கான அந்த கட்டிட இடிபாடுகளுக்கு இருந்து மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் இஸ்ரேலோட பெல்செவா என்ற பகுதியில் மேற்கொண்ட தாக்குதலால் இப்ப வரையுமே இஸ்ரேலை சேர்ந்த 6 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இந்த எண்ணிக்கை எவ்வளவு தூரம் உண்மையானு தெரியல. பட் 6 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் 10க்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் கட்டிட இடிபாடுகளுக்கு நிறைய பேர் சிக்கி இருக்கிறபடியால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையில இப்போது இஸ்ரேலோட அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்ற செய்திகளும் இப்போ தொடர்ந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆகவே இஸ்ரேல் தரப்பில் இருந்து நாங்கள் இந்த சீஸ்ஃபயரானது அமுல்படுத்தப்படக்கு முதல் நிமிடங்களில் ஈரானுக்கு எதிரான பலத்த தாக்குதலை மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை மிடில் ஈஸ்டில் நாங்கள் தான் கெத்து, ஈரானையும் அடிச்சு விட்டோம், கடைசி நேரத்தில் ஈரானை செமையாக அடித்து இந்த போரில் எங்களுக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம் என்று நினைச்சார்கள். பட் அதனை ஈரான் தவிடு பொடியாக்கி நாங்கள் தான் கெத்து, இந்த போரில் எங்களுக்கு தான் வெற்றி கிடைச்சிருக்கு, நாங்கள் தான் இஸ்ரேலை பலமாக அடித்து இந்த மிடில் ஈஸ்டில் நாங்கள் தான் கெத்தாக இருக்கோம் என்பதை இப்போது நிரூபிச்சிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னா இப்போது கடைசியாக மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை யாருமே எதிர்பார்க்கல. அப்படி மோசமான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட செய்தி ஊடகங்கள் தரப்பில் இருந்து ஈரான் ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்த முயற்சி செய்திருந்தார்கள். அந்த ட்ரோன்களை இஸ்ரேலோட வான்பரப்புக்கு வரக்கு முன்னமே சுட்டு வீழ்த்திட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் சிரியா அல்லது ஜோர்டனோட வான்பகுதியில தான் அது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கும். அது கண்டிப்பாக அதோட உதிரிப்பாகங்கள் அங்கே இருக்கிற மக்கள் மேலே விழுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, மக்கள் குடியிருப்புகள் மேலே விழுந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் கிட்டத்தட்ட ஒரு 15 பாலஸ்டிக் மிசைலையாவது ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருப்பார்கள் என்ற செய்தியிலும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே 10க்கும் அதிகமான மிசைல்களை ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னா இந்த அட்டாக்கை யாருமே எதிர்பார்க்கல. இரண்டு ட்ரம்ப் அவர்கள் சீஸ்ஃபயரை அமுல்படுத்திய உடனே ஓகே இந்த பிரச்சனை முடிஞ்சிருமென்று தான் நினைச்சார்கள். பட் ஈரான் தரப்பில் இருந்து கடைசி நிமிஷத்திலும் எங்களுடைய பதிலடியானது இருக்கும் என்று சொன்னார்கள். அதே மாதிரியே பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை எடுத்து பார்க்கும்போது இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஆரம்பிக்க முன்னம் வரையுமே இஸ்ரேலை பார்த்து தான் உலக நாடுகள் பயந்தார்கள், மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகள் பயந்தார்கள். பட் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஆரம்பித்த பிறகு ஈரானை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஈரான் ஏதாவது ஒன்றை சொன்னால் அதனை சரியாக செய்வார்கள் என்ற ஒரு மனநிலையானது மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகளுக்கும் உலக நாடுகளுக்கும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஈரானோட இறையாண்மையை மீறினால் அவர்களுக்கு எதிரான பதிலடியை கொடுப்போம் என்று சொன்னார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை கொடுத்தார்கள். அது மோசமான பதிலடியை கொடுத்தார்கள். அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடியை கொடுத்தார்கள். கத்தாரில் தாக்குதலை நடத்தினார்கள். இப்படி இருக்கையில கடைசி நிமிஷம் இந்த சீஸ்ஃபயரானது அமல்படுத்தப்படுற கடைசி நிமிஷமும் எங்களுடைய பதிலடியானது இருக்கும் என்று சொன்னார்கள். அதே மாதிரி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஈரான் இனி மிடில் ஈஸ்டில் ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான நாடு என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட மிசைல்கள் இஸ்ரேலுக்கு வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டதாக இருக்கட்டும், இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை டிஸ்ட்ராய் பண்ணியதாக இருக்கட்டும், இதனைத்துமே ஈரானோட மிசைல் கேப்பபிலிட்டியை உலக நாடுகளுக்கு நிரூபித்திருக்கு. இதனால நிறைய நாடுகள் ஈரானோட மிசைல்களுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. இனி ஈரானோட ஆயுத ஏற்றுமதியானது சம ஜோராக நடக்கும் என்றே சொல்ல முடியும். இவ்வளவு நாளுமே ஈரானோட ட்ரோன்களை தான் உலக நாடுகள் விரும்பி கேட்டிருந்தார்கள். இனி ஈரானோட பாலிஸ்டிக் மிசைல்களையும் உலக நாடுகள் விரும்பி ஆர்டர் பண்ணுவார்கள். இதனால் ஆயுத ஏற்றுமதி செமையா நடக்க போகுது. இதனை அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளால் தடுத்து நிறுத்த முடியாது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் மெம்பராக இருக்கிற நாடுகளே ஈரானோட இந்த மிசைல்களை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகளும் ஈரான்கிட்ட இந்த மிசைல்களை ஆர்டர் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. ஆகவே இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஈரானுக்கு தான் சாதகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். ஈரானுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி இருக்கு.
இப்படி இருக்கையில் இஸ்ரேல் தரப்பில் இருந்து தங்களுடைய வான்பரப்பை க்ளோஸ் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மறு அறிவித்தல் வரும் வரையுமே இந்த வான்பரப்பை க்ளோஸ் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பட் ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிய சீஸ்பயருக்கு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணி இருக்கார் என்ற செய்தியில் இன்னுமே வெளியே வரையில. அதாவது இந்த சீஸ்பயருக்கு அவர் ஓகே சொல்லி இருக்கிறாரா அல்லது இதனை நிராகரித்திருக்கிறாரா என்பதற்கான செய்திகள் வெளிவரையில. பட் ஈரானோட செய்தி ஊடகங்கள் தரப்புல இருந்து ஈரான் தரப்பிலிருந்து இந்த சீஸ்பயரை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியே வந்திருக்கு. இதனால் இந்த சீஸ்பயரானது இப்போது அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. இதனை உறுதிப்படுத்துகிற விதமாக அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்போது இந்த சீஸ்பயரானது அமலுக்கு வந்திருக்கு, இந்த சீஸ்பயரை இரண்டு நாடுகளுமே மீறி விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகவே ஒபிசியலாக இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது இப்போ முடிவுக்கு வந்திருக்கு, சீஸ்பயரானது அமுல்படுத்தப்பட்டிருக்கு. பட் இதனை யார் மீறுவார்கள் என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. இஸ்ரேல் தரப்புலேருந்து இந்த சீஸ்பயரை மீற போறார்களா அல்லது ஈரான் தரப்புலேருந்து இந்த சீஸ்பயரை மீற போறார்களா, யார் முதல்ல இந்த சீஸ்பயரை மீற போறார்கள் என்ற கேள்வியிலும் இப்போது வலுப்பெருக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். கண்டிப்பாக ஈரான் தரப்பிலிருந்து இந்த சீஸ்ஃபயரை மீற மாட்டார்கள். ஏனென்றால் முதல்ல யார் அடிக்கிறார்கள் என்பதைத்தான் உலகமானது பார்ப்பார்கள். முதல்ல யார் இந்த சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணுகிறார்கள் என்பதைத்தான் உலக நாடுகள் பார்ப்பார்கள். ஆகவே ஈரான் கண்டிப்பாக இந்த சீஸ்ஃபயரை வயலேட் பண்ண மாட்டார்கள். ஆனால் இஸ்ரேல் இந்த சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. எப்போது இஸ்ரேல் இந்த சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணுகிறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது இப்போது தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருக்கு. எவ்வளவு காலத்துக்கு இந்த சீஸ்ஃபயரானது நீடிக்கும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த பிரச்சனையானது இப்போ கொஞ்சமாவது சுமூகமாக முடிகிற சூழ்நிலைக்கு வந்திருக்கு. இந்த பிரச்சனை நீண்ட நாளைக்கு நிரந்தரமாக முடிவுக்கு வந்ததுன்னா நல்லதுதான். ஏனென்றால் இந்த பிரச்சனை, இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பேருக்கு தூக்கமானது இருந்திருக்காது. பட் நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். இஸ்ரேலை ஈரான் அடிக்கிறார்கள் என்றவொன்னு நிறைய பேருக்கு சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும். காசாவில் இஸ்ரேல் செய்த கொடூரங்களுக்கு இப்போது இஸ்ரேல் அடிவாங்குகிறார்கள் என்பது நிறைய பேருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கும். பட் இதால் நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறபடியால் இப்போதைக்கு இந்த போர் முடிஞ்சாலே நல்லதென்ற எண்ணம் தான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஆகவே சீஸ்பயரானது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சீஸ்பயர் எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்தியில் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.